வணக்கம் மகளே. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அருகே இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தை சேர்ந்தவர் தான் அமரேசன். இவருடைய மனைவிதான் அஞ்சலை, வயது 33. இந்த தம்பதிகளுக்கு 17 மற்றும் 14 வயதில் 2 மகள்கள் உள்ளனர். அமரேசன் கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு உயிரிழந்து விட்டார். இதனால் அஞ்சலை அதே கிராமத்தை சேர்ந்த ஏழுமலை என்ற 27 வயது நபரை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். இவர்களுக்கு தற்போது 9 வயதில் ஒரு மகளும் உள்ளார். தம்பதிகள் இருவருமே செங்கல்பட்டு மாவட்டம் அத்திவாக்கம் பகுதியில் உள்ள ரைஸ் மில்லில் தங்கி கூலி வேலை பார்த்து வருகிறார்கள். இதனால் 3 மகள்களுமே அஞ்சலையின் பெற்றோர் பராமரிப்பில்தான் உள்ளனர். அங்குள்ள உயர்நிலைப் பள்ளியில் 3 பேருமே படித்து வருகிறார்கள். இதில் 14 வயது சிறுமி கடந்த அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி பள்ளிக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பியுள்ளார். அப்போது அவர் தனது அக்காவிடம் விவசாயத்திற்கு பயன்படுத்தும் மருந்தை சாப்பிட்டு விட்டதாக கூறியபடி மயங்கி விழுந்து சிறிது நேரத்திலேயே இறந்திருக்கிறார். இது குறித்து போலீசாருக்கு தெரிவிக்காமல் உறவினர்களே அங்குள்ள ஏரிக்கரையில் சடலத்தை புதைத்தும் இருக்கிறார்கள். இது குறித்து தொள்ளாரில் உள்ள தொண்டு நிறுவனத்தை சேர்ந்த ஒருவர் திருவண்ணாமலை SP, பழங்குடியினர் ஆணையம் உள்ளிட்ட அலுவலகங்களுக்கு மனு ஒன்றை அளித்திருக்கிறார். அதில் மாணவிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்ததால் அவர் விஷம் குடித்து இறந்தார் என அதில் குறிப்பிட்டும் இருந்தார். அதன் பேரில் தொள்ளார் போலீசார் வழக்கு பதிவு செய்து கடந்த மாதம் 18ஆம் தேதி வருவாய்த்துறையினர் முன்னிலையில் சிறுமியின் உடலை தோண்டி எடுத்து திருவண்ணாமலை அரசு மருத்துவமனை டாக்டர்கள் 3 பேர் கொண்ட குழுவினர் அங்கேயே பிரேத பரிசோதனையும் செய்தனர். அந்த பிரேத பரிசோதனையில் சிறுமி விஷம் குடித்து தற்கொலை செய்து கொண்டது உறுதியானது. இதையடுத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை துவங்கினார்கள். அதில் அந்த சிறுமியின் தாத்தாவான தேசிங்கை கைது செய்து காவல் நிலையம் அழைத்து சென்று தீவிர விசாரணையில் ஈடுபட்டனர். அப்போதுதான் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியே வந்தது. ஏழுமலையின் தந்தையான தேசிங் வயது 59 என்பவர் தொடர்ந்து அந்த சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததால் தான் அந்த சிறுமி தற்கொலை செய்து கொண்டதும் தெரிய வந்தது. அதாவது முதியவரான தேசிங்கு தன்னுடைய மகனான ஏழுமலையின் இரண்டாவது மனைவிக்கு முதல் கணவனால் பிறந்த இரண்டாவது மகளுக்கு அவர் பாலியல் தொல்லை தொடர்ந்து கொடுத்து வந்து இருக்கிறார். அதாவது 14 வயது சிறுமிக்கு தாத்தாவான தேசிங் என்பவர் தொடர்ந்து அவர் பாலியல் தொல்லை கொடுத்து வந்திருக்கிறார். இதனால் மனவேதனை அடைந்த அந்த சிறுமி வெளியில் சொல்ல முடியாமலும் தவித்திருக்கிறார். ஒரு கட்டத்தில் தாத்தாவுடைய பாலியல் தொல்லை அதிகமானதால் மன உளைச்சலுக்கு ஆளான அந்த சிறுமி விஷம் குடித்து உயிரை மாய்த்து கொண்டதாக போலீசாருடைய விசாரணையில் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்துதான் 6 மாதங்களுக்கு பிறகு தாத்தா என்ற பெயரில் உலாவிக் கொண்டிருந்த கொடூரனான தேசிங்கை கைது செய்தனர். போக்சோ சட்டம் உள்பட 7 பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து கைது செய்துள்ள காவல்துறை தொடர்ந்து அந்த கிராமத்தில் பல சிறுமிகளிடமும் பெண்களிடமும் பாலியல் அத்துமீறல்களில் ஈடுபட்டதாகவும் கூறப்படுகிறது. இதன் மூலம் சந்தேகம் ஏற்பட்டு சமூக செயற்பாட்டாளர் ஒருவர்தான் விஏவிடம் அளித்த தகவலின் அடிப்படையில் இந்த பாலியல் கொடூரம் தற்போது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த கொடூரான தாத்தாவுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதையும் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை அப்டேட்டாக உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு வேண்டிய பேஜை வந்து லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.